Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு: ரூபாய் நாலாயிரத்துக்கு மேல் மின் கட்டணம் இனி கவுண்டர்களில் செலுத்த முடியாது, மின்சார வாரியம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மின் கட்டணம் செலுத்த தமிழ்நாடு மின்சார வாரியம் புதிய விதியை இன்று முதல் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி ரூபாய் நான்காயிரத்திற்கு மேல் உள்ள மின் கட்டணத்தை இனி ரொக்கமாக கவுண்டர்களில் செலுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் மின் நுகர்வோர்கள் எண்ணிக்கை மூன்று கோடியே முப்பத்தி இரண்டு லட்சமாக உள்ளது. வீடு மற்றும் அலுவலகங்களில் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின்சாரம் கணக்கெடுக்கப்படுகிறது. மேலும் எத்தனை யூனிட் மின்சாரம் ஓடியுள்ளதோ அதற்கேற்றாற்போல் கட்டணம் வரும். அதனை அடுத்த பதினைந்து தினங்களுக்குள் கட்ட வேண்டும். இல்லை என்றால் மின்சாரம் துண்டிக்கப்படுவது மட்டுமில்லாமல் அபராதமும் விதிக்கப்படும். மேலும் கடந்த ஆண்டு மட்டும் அறுபதாயிரத்தி ஐநூற்றி ஐந்து கோடி ரூபாயை மின்சார வாரியம் வசூலித்துள்ளது. பணம் இல்லாத பண பரிவர்த்தனை என்ற அடிப்படையில் மத்திய அரசின் உத்தரவுப்படி ரூபாய் இருபதாயிரத்திற்கு மேலான பரிவர்த்தனையை ரொக்கமாக பெறக்கூடாது என தெரிவித்திருந்தது. இதனை ஏற்ற தமிழக மின்சார வாரியம் முதலில் ரூபாய் இருபதாயிரத்திற்கு மேல் ரொக்க பணத்தை ஆன்லைனில் கட்ட தெரிவித்திருந்தது. இதனையடுத்து பத்தாயிரமாக குறைக்கப்பட்டது. அதன் பின்னர் கடந்த மாதம் ஐயாயிரமாக குறைக்கப்பட்டது. இந்த நிலையில் நான்காயிரத்திற்கும் மேல் மின் கட்டணம் செலுத்துபவர்கள் ஆன்லைனில் மட்டுமே செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அதாவது இன்று முதல் அக்டோபர் நான்கு நான்காயிரம் ரூபாய்க்கு மேல் உள்ள மின் கட்டண தொகையை காசோலை டிடி மூலம் மட்டுமே செலுத்த முடியும். அதே நேரத்தில் ஆன்லைனில் செலுத்த எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கப்படவில்லை. ஆன்லைன் கட்டணத்திற்கு வங்கிகள் கூடுதல் பணம் செய்ய மாட்டார்கள் எனவும் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மின் கட்டணம் செலுத்த தமிழ்நாடு மின்சார வாரியம் புதிய விதியை இன்று முதல் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி ரூபாய் நான்காயிரத்திற்கு மேல் உள்ள மின் கட்டணத்தை இனி ரொக்கமாக கவுண்டர்களில் செலுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.